பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி எபிசோடில் தங்கமயிலோட தங்கச்சி ஃபோனுக்கு ஒரு ஃபோட்டோ வருது. அது என்ன ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gomathi gomathiயோட அண்ணன்லாம் இங்கே விருந்துக்கு வந்தாங்க இல்லையா, அப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ எப்படி அவங்களுக்கு போணுச்சுன்னு தெரியல. இந்த ஃபோட்டோவை பாக்கியம் பார்த்துட்டு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தங்கமயிலும் அந்த வா ஃபோட்டோவை வாங்கி பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்குது. அதே டைமில் இங்கே gomathi வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வீட்டுக்காரர் தாங்கிட்ட பேசலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காஃபியெல்லாம் போட்டுக்கிட்டு கொண்டு வந்து கொடுத்தா அதை வாங்க மாட்டேங்கிறாப்புல நம்ம pandiyan. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற அரசி வாங்கி தான் அந்த காஃபியை கொடுத்ததுக்கப்புறம் தான் வாங்கியே குடிக்கிறாப்புல. gomathi மறுபடியும் மறுபடியும் pandiyan கிட்ட பேசி பார்க்குறாங்க. ஆனால் pandiyan வந்து கோவமாகவே இருக்கிறாப்புல. ஸோ அதனால் வேறு வழியே இல்லாமல் போய் சமையல் கட்டில் பூந்துக்கிட்டு உட்காந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படியே மீனாவை காமிக்கிறாங்க. meena ஏந்திரிச்சு கிளம்பி ஆபீஸ்க்கு போகிறாங்க. ஆனால் இந்த senthil வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்துலேருந்து ஏந்திரிக்காம இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கிறாப்புல. போகிறப்ப டம்ளர் டப்புன்னு கீழே விழுவும் தான் ஏந்திரிக்கிறாப்புல. ஏந்திரிச்சு பார்த்தா meena கிளம்பி ஆபீஸ்க்கே போக ஆரம்பிக்கிறாங்க. என்னை ஏன் எழுப்பல அப்படின்னு கேள்வி கேட்டால், நான் எதுக்காக உங்களை எழுப்பணும், நீங்கள் தான் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் நான் மட்டும் வந்து உங்களை எழுப்பணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னை எழுப்பல எழுப்பலன்னு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. நான் ஒன்றும் உங்கள் அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ஆபீஸுக்கு. senthil ஓவராக ஆடினதுக்கு இது உனக்கும் இன்னும் தேவை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இங்கே ஆஃபீஸ்க்கு போய் பார்த்தா இந்த thangamayil வந்து நிற்கிது. meena கிட்ட பேச முயற்சி பண்ணுது. ஆனால் meena என்கிட்ட ஏங்க வந்து பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் பேச வேண்டிய இடத்துல பேசுங்க, ஆஃபீஸ்க்கெலாம் வராதிங்க அப்படின்னு அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க மாட்டுக்கு வேலைக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே கடையை காமிக்கிறாங்க. நம்ம செந்திலும் pandiyan மட்டும், நம்ம saravanan உம் pandiyan உம் மட்டும்தான் கடையில் இருக்கிறாங்க. அங்கே மறுபடியும் gomathi வந்து நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இங்கேயே இருக்கட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே pandiyanukku மறுபடியும் கோவம். அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் ஏந்திரிச்சு போயிடுறாங்க நம்ம gomathi. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்னதான் நடக்க போகுதுன்னு.